அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்கள். பச்சை மிளகாய் கிலோ 20 ரூபாய். பந்தல் சுரக்காய் கிலோ 25 ரூபாய். தர சுரக்காய் கிலோ 20 ரூபாய். பாவக்காய் கிலோ 35 முதல் 40 ரூபாய் வரை. பவானி கத்திரிக்காய் கிலோ 30 முதல் 35 ரூபாய் வரை. கொத்தவரங்காய் கிலோ 35 முதல் 40 ரூபாய் வரை. பச்சைவரி கத்திரிக்காய் கிலோ 20 ரூபாய். பொடி அவரைக்காய் பட்டை அவரைக்காய் கிலோ 60 ரூபாய். உஜாலா கத்திரிக்காய் கிலோ 20 ரூபாய். முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ 50 ரூபாய். புடலங்காய் கிலோ 25 ரூபாய். கோவைக்காய் கிலோ 45 ரூபாய். வெண்டைக்காய் கிலோ 30 ரூபாய். பீர்க்கங்காய் கிலோ 45 ரூபாய். கோழி அவரைக்காய் கிலோ 80 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 25 முதல் 30 ரூபாய் வரை. புடலங்காய் ஒரு கிலோ 25 ரூபாய். தரை சுரக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய். வள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாய். வாழைத்தார் ஒன்று 350 ரூபாய்.